யோக நரசிம்மனே ராஜயோகம் தருபவனே சிம்மனே யோக நரசிம்மனே ராஜயோகம் தருபவனே. ஆழ்வார்கள் வலம் வந்த சோளிங்கமே அடியவர் வலம் வர தருவாய பயமே. அழகிய வெண்பிடரி முகிலென அசைந்திட மஞ்சள் இரு சுடர் புருவம் எழிலாக தீயாய் ஒளிர்ந்திடும் அருள் விழிகள் குளிர் மதி நகை சிந்தும் திருவதனம். யோக நரசிம்மனே ராஜயோகம் தருபவனே சிம்மனே யோக நரசிம்மனே.
ஸ்ரீசைலேஷதயா பாத்திரம் தீபக்யாதிகுணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்மஜாமாதரம் முனிம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம்.
தேவராஜ பஞ்சகத்தின் நான்காவது ஸ்லோகம். பிரத்யகோபுர சம்முகே தினமுகே பக்ஷீந்தர சம்வாயிதம் நித்யத் சாமர கோரகம் நிர்மமச்சத்ரத்வயீ பாசுரம் சானந்தம் த்விஜ மண்டலம் விதிதம் சன்னாக சின்ஹாரவைஹி காந்தம் புண்ணியகிருதோ பஜந்தி வரதம் காஞ்சாம் திருதியோத்சவே. மேலே சாதித்த பாசுரத்தினுடைய சுருக்கத்தை பார்க்க போறோம். மேலே கோபுர வாயிலில் மூன்றாம் நாள் திருவிழாவில் பிம்மால பொழுதுல விடியற் காலையில் சாமரங்கள் வீச, குடைகள் நிழல் செய்ய, வாத்திய கோஷங்கள் முழங்க, வேதங்களும் திவ்ய பிரபந்தங்களின் ஒலியும் ஒலிக்க கருட வாகனத்தில் எழுந்தருளும் தேவப்பெருமானை புண்ணியம் செய்தவர் கண்டு மகிழ்கின்றார்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல சுவாமி தொட்டையாச்சாரியார் சுருக்கமாக சாதிச்சிருக்கார். இதனுடைய விரிவாக்கத்தை தொடர்ந்து அனுபவிக்க போறோம். கிழக்கு நோக்கி அமர்ந்து கொண்டு பிரமன் வேள்வி புரிந்தபடியால் எம்பெருமான் இவ்வூரில் மேற்கு முகமாய் சேவை சாதிக்கிறார். ஆகவே பிரமனது யாகத்தை பல வகையால் இடையூறு இன்றி காக்க பல திருமேனிகளுடன் பலப்படியாய் எம்பெருமான் தோன்றவே இவ்வூரில் இந்த காஞ்சிமா நகரில் உள்ள எல்லா மூர்த்திகளும் மேற்கு முகமாய் பரமனை அருள்பாவிக்க சேவையாகின்றன. இதனையே நாம் சுவாமி தொட்டையாச்சாரியார் பிரத்யக் கோபுர சம்முகே என்று சாதிச்சிருக்கார். இந்த நாலாவது ஸ்லோகத்துல இரண்டாவது வரியில தினமுகே பக்ஷீந்திர சம்வாகிதம் அப்படின்னு சாதிக்கிறார். இந்த இடத்துல சுவாமி தினமுகே அப்படின்ற விஷயத்தை விளக்கும் பொழுது நம் சுவாமி தொட்டையாச்சாரியார் தேவப்பெருமாளை சரணமடைவதற்கான அந்த காரணத்தை இந்த வரியில வெளிப்படுத்துகிறாராம். அது எப்படின்னாக்கா, பின்மால வேலையில ஸ்ரீ கதேந்திர மோட்சத்திற்காக ஹரி என்ற அவதாரம் எடுத்த எம்பெருமானை சேவித்தல், மனதில் எண்ணுதல், அவன் திருநாமங்களை சொல்லுதல் முதல் என அவசியம் செய்ய வேண்டும். அப்படி செய்தோம்னாக்கா கெட்ட கனவுகளும் பிறவி பெறும் துயரும் விலகும் என்பதாய் தர்ம சாஸ்திரங்களில் உள்ளது என்று நம் சுவாமி இதனை மேலும் அஷ்டபுஜாஷ்டகத்தில் தெளிவுபடுத்தி காட்டியிருக்கிறார். அது எப்படின்னாக்கா, ஒரு முதல தன்னை கவ்வியதால் கூவின ஒரு யானைக்காக விரைவாக தோன்றி அருளினாயே, அருள் புரிந்தாயே, ரட்சித்தாயே, கடாட்சித்தாயே என்று சொல்லி ஆவி திகைக்க ஐவர் குமைக்கும் சிற்றின்பம் பாவியேனை பழனி காட்டி படுப்பாயோ என்றபடி பல முதலைகள் ஐவர் திசை திசை வலிப்ப என்றபடி மூளைக்கு ஒன்றாய் படரால் இழுக்கப்பட்டு துன்புறும் அடியேனை காக்க தேவரீர் ஒருவராலேயே முடியும் என்று துணிந்து தேவரீரை சரணமடைந்தேன் என்று நம் சுவாமி தொட்டையாச்சாரியார் இந்த வரியில அற்புதமாக எடுத்து காமிச்சிருக்கார். பட்சீந்திர சம்வாகிதம், இந்த இடத்துல கருடனின் பெருமையை ஆச்சாரியர் விளக்குகிறார். அதாவது பறவைகளை அவைகளின் வானவீதியிலான உயரம், பறக்கும் நிலைகளை கொண்டு 9 வகைகளாக பிரித்து எல்லா வகை பறவைகளிலும் கருடன் ஒருவனது நிலையே மிக உயர்ந்தது என்பதை கிஷ்கிந்தா காண்டத்தில் சம்பாதி கூறினார். இதனையே நம் ஆச்சாரியனும் இந்த கருடனின் நடையாகப்பட்டது பிரம்மலோகம் முதல் பாதாளம் வரையில் தடையில்லாமல் செல்லக்கூடியது என்று அருளினார். இத்தகைய கருடன் தமது இரு திருக்கைகளாலும் எம்பெருமானது இரு திருவடிகளையும் பிடித்து விடுவது போன்ற நிலையில் தேவாதிராஜனின் சேவை உள்ளது என்று நம் ஆச்சாரியர் இந்த ஸ்லோகத்தின் இரண்டாவது ஸ்லோகத்தின் முடிவில் அற்புதமாக எடுத்து காட்டியிருக்கார். நிருத்யத் சாமர கோரகம், இந்த திவதேசத்துல சாமரம் வீசக்கூடிய அழகையும் ஆலவட்ட கைங்கரியம் செய்து மகிழ்ந்த நம் திருக்கச்சி நம்பிகளின் ஈடுபாட்டையும் ஆச்சாரியன் ஒப்புமைப்படுத்தி காட்டியுள்ளார். நிரூபம சத்ரத்வயி பாசுரம். எல்லா ஊர்களிலுமே குடை போடுவார்கள். ஆனா இந்த காஞ்சி மாநகர் திவதேசத்தில் தேவாதிராஜனுடைய அழகு எப்படி மேலும் பெருகுகிறது என்றால் அகண்ட வீதியினாலும் 18 ஜான் குடை சமர்ப்பிப்பதாலும் தேவாதிராஜனின் நடையழகு மேலும் பெருகுகிறது அப்படின்னு நம்ம ஆச்சாரியன் சாதிச்சிருக்கார். இந்த நாலாவது ஸ்லோகத்துல சன்னாக சின்ஹாரவைஹி அப்படின்ட்டு இந்த இடத்துல வரதனின் புறப்பாடு எப்படி இருக்குன்னு சுவாமி சாதிக்கிறார். உடல், பேரி, தாளம், மேளம், வெடி, ஆலாபனை, வரதா வரதா என்று எங்கும் ஒரே கோஷம். இத்தனையும் கேட்டு கூடியுள்ள யாவரும் மகிழும்படி எம்பெருமான் நம் தேவாதிராஜன் புறப்பாடு கண்டருளுகிறார். இதை நேரில் இந்த திவதேசத்தில் ஒரு முறையேனும் சேவித்தவர்களே உணர முடியும். பிறந்தது முதலாய் ஒவ்வொரு ஆண்டும் சேவித்து கண்டோம் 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 கண்ணுக்கினி என கண்டோம், தொண்டீர் எல்லோரும் வாரீர் தொழுது தொழுது நின்றார்த்தும் என்று ஆழ்வார் அருளி செய்தது. இதனையே நம் சுவாமி தொட்டையாச்சாரியாரும் இந்த வரியில் உணர்த்துகிறார். மேலும் நம் வேதாந்த தேசிகன் இதனை வெளிப்படுத்துகையில் திருச்சன்ன ஒளியை வேதாந்த விழுப்பொருள் என உரைத்து திருச்சின்ன மாலையில் 11 பாசுரங்கள் வாயிலாக நம் சுவாமி உரைக்கிறார். கச்சி தன்னில் கண்கொடுக்கும் பெருமாள் வந்தார், மூலமென ஒளியிட வல்லார் வந்தார் என திருச்சின்ன ஒளியின் பெருமையை வரதன் புறப்பாட்டின் வாயிலாக நாம் உணரலாம் என இந்த ஆச்சாரியன் இதனை நமக்காக சுட்டி காட்டியுள்ளார். அது மட்டுமா, காந்தம் புண்ணியகிருதோ பஜந்தி, அந்த வரியில காந்தம் என்றால் எப்படி இரும்பை காந்தம் இழுக்கிறதோ அதுபோல தேவாதிராஜன் தமது திருவடிக்கு தாமரைகளை பற்ற கருடனின் வாயிலாக நம்மை ஈர்க்கிறார் என்று சுவாமி தொட்டையாச்சாரியார் இவ்விடத்தில் சாதித்துள்ளார். இந்த வரியின் கடைசியில பஜந்தி அப்படின்னு சாதிக்கிறார். சேவிக்கிறார்கள் என்று நிகழ்காலம். சுவாமி தொட்டையாச்சாரியர் தக்கான்குளக்கரையில் மூன்றாம் உற்சவத்தன்று மனமுருகி கண்கள் தழும்ப தமது அனுபவத்தை வெளிப்படுத்தும் போது நடந்து வருவதை மட்டும் குறிக்க வல்லது அல்ல இந்த உற்சவம். அத்தியூரான் புள்ளியூர்வான் என்று நம் பூதத்தாழ்வார் காலமாகிய ஒரு துவாபர யுகம் முதற்கொண்ட புகழ் வாய்ந்த இந்த வைகாசி கருட சேவையை ஆன்றோர்கள் சேவித்து வருவதையும் இது மென்மேலும் தொடரப்போவதையும் சதா பசியந்தி சூரியா என்றபடி உள்ளதையும் நம் சுவாமி தொட்டையாச்சாரியன் வாயிலாக இதை நாம் அறிகிறோம். இந்த நான்காவது ஸ்லோகத்தின் கடைசியில காஞ்சாம் திருத்யோத்சவேகேன அப்படின்னு சொல்றார். அதாவது பிரம்மனால் பூஜிக்கப்பட்ட நகர் இந்த காஞ்சி மாநகர் என்பதாக இதன் விளக்கம். இதுக்கு பட்டர் என்ன விளக்கம் அளிக்கிறார் என்றால், ஸ்ரீரங்கம், கரிசைலம், அஞ்சனகிரிம் ஸ்வயம் வியக்தமான, அதாவது தானே உகந்து உறையும் திருப்பதியான திவ்ய தேசங்களில் இந்த ஊரும் ஒன்று. இதனையே நம் ராமானுஜர் உயர்வானபடி உகந்து அருளிய திருப்பதி என்றும் பொருள். புராண புகழ்பெற்ற முக்தி தரும் நகர் ஏழில் முக்தியானது கச்சி மாநகர் அப்படின்னு சாதிச்சிருக்கா. மேலும் நம் பாஷ்யக்காரர் சர்வே மார்கஹா காஞ்சிம் கச்சந்தி, எல்லா வழிகளும் காஞ்சியை நோக்கியே செல்கின்றன என்று நம் சாமி சாதிச்சார். மேலும் தொண்டை மண்டல வேதியர் வாழவே, தூய தென்மறை வல்லவர் வாழவே, தொண்டை நாடு சான்றோர் உடைத்து என்று மகாபுருஷரும் நம் சுவாமி தொட்டையாச்சாரியரும் சாதித்ததையும் நம் சுவாமி இந்த வரியில் நமக்காக குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார். அது மட்டுமா, திரியோத்சவே வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தன்று பெரும்பாலும் கருடோற்சவம் நடைபெறும். அன்றே நம்மாழ்வாரின் அவதார தினம். எல்லா திவ்யதேசங்களிலும் நம்மாழ்வார் வியாக்தமுத்திரையுடன் சேவை சாதிப்பவர். இந்த காஞ்சி மாநகர் திவ்யதேசத்தில் மட்டும் தனது மனதை தொட்டு காட்டும் நிலையில் சேவையாகிறார். ஏன்? அயர்வரு அமரர்கள் அதிபதி எவன், அவன் துயரரு சுடரடி தொழுதெழு என் மனனே என்று இந்த தேவாதி தேவனை சென்று சேவித்து தன் மனதை பார்த்து கூறுவதாய் பாசுரம் அமைந்திருப்பதற்கு ஏற்ப இப்படி சேவை என்று சான்றோரும் ஆன்றோரும் பகர்வர். மேலும் ஸ்ரீ ஹஸ்திகிரி மகாத்மயத்தில் ஆழ்வார் அருளியதை கொண்டு வன்மீன் புலவீர் அருளாள பெருமாள் என்றும் அருளாயி அம்மான் என்றும் திருமாமகளை பெற்று என் நெஞ்சம் கோயில் கொண்ட பேரருளாளன் என்றும் ஆச்சாரியன் அருளினான். ஆகவே மூன்றாம் கச்சி திருநாள் ஆழ்வாருக்கு சேவையளிப்பதற்காக என்று சம்பிரதாயம் இருந்தாலும் இந்த நாள் சுவாமி தொட்டையாச்சாரியருக்கும் பிரசித்தமானதே. என் வரதன் ஏறும் கருடன் மர கருடன் என்றவாறெல்லாம் பாமரும் ஈடுபாட்டோடு போற்றி புகழும் இந்த கருட உற்சவத்தின் சிறப்பை நம் சுவாமி தொட்டையாச்சாரியார் என்ற மகாச்சாரியர் இப்படி தமது அனுபவ பரிவாகமாக சோழசிம்மபுரம் தக்கான்குளக்கரையில் பாடி பரவசமானார். வரதுமையன் பிறகு மகிழ்ந்து இவருக்கு என ஸ்ரீ தொட்டையாச்சாரியர் சேவை என்பதாய் இன்றும் போற்றப்படுகிறது. இப்பேற்பட்ட தேவாதிராஜன் அங்கிருந்து கிளம்பி எக்காலத்தெந்தையாய் என்னுள் மண்ணில் மத்தெக்காலத்திலும் யாதொன்னும் வேண்டேன் மிக்கார் வேத விமலர் விழுங்கும் என் அக்கார கனியே. அந்த யோகா நரசிம்மன் வீற்றிருக்கக்கூடிய அந்த சோழசிம்மபுரத்துல அந்த தக்கான்குள கரையில நம் சுவாமி தொட்டையாச்சாரியருக்கோசரம் வரதனே ஓடி வந்து ரட்சகத்தன்மை பொழிந்தார் என்பதுதான் இந்த நான்காவது ஸ்லோகத்தின் வெளிப்பாட்டின் வாயிலாக ஆச்சாரியன் பெருமையை நாம் இவ்விடத்தில் அனுபவித்தோம். இதற்கு சான்று தொட்டையாச்சார் சேவை. இந்த ஐதீகம் இன்றும் காஞ்சிபுரத்தில் தேவப்பெருமாள் திரு வைகாசி பிரம்மோற்சவம் மூன்றாம் நாள் அருணோதய காலத்தில் கருட வாகனத்தில் ஏறி பவனி எழுந்தருளும் போது கோபுர வாசலில் சிறிது தாமதித்து நின்று சோழசிம்மபுரம் ஸ்ரீ தொட்டையாச்சார் சுவாமிக்கு சேவை சாதிப்பதாய் கற்பூர ஆரத்தி நடந்து வருவது லோக பிரசித்தம். சோழசிம்மபுரம் தக்கான்குளக்கரையில் தேவப்பெருமாள் கருட வாகன ரூடராய் சேவை சாதிப்பது இன்றும் காணலாம்.
பாதூல ஸ்ரீனிவாசாரிய தனயம் வினயாதிகம் பிரக்ஞாநிதிம் பிரபத்யேகம் ஸ்ரீனிவாச மகாகுரும் சண்டமாருத வேதாந்த விஜயாதி ஸ்வசோக்துபிஹி வேதாந்த ரட்சகாயாத் மகாச்சார்யாய மங்களம்.